ஐ பிலாங் டு திரவிடியன் ஸ்டாக் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துல வந்து இந்த முழக்கத்தை வந்து முன் வச்சாங்க இந்த முழக்கன்றதை பார்த்தோம்னா அன்னைக்கு நாடாளுமன்றத்தை மட்டும் கிடையாது இந்தியா முழக்க இது வந்து அதிர வச்ச முழுகமா தான் அன்னைக்கு இருந்துச்சு அன்னைக்கு மட்டும் கிடையாது இன்னைக்குமே ட்விட்டர்ல வந்து பயோல வந்து டிரெவிடியன் ஸ்டாக் மாத்தினா கூட ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் அலறாங்க சங்கீஸ் கதறினாங்க நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து அவங்களோட ட்விட்டர் பயோல வந்து ட்ரெவிடியன் ஸ்டாக்னு மாத்தினப்ப ட்விட்டர்ல எப்படி வந்து கதறிட்டு இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் அப்படிப்பட்ட ஒரு தலைப்புல இந்த கருத்தரங்கத்தை வந்து இன்னைக்கு வந்து ஒருங்கிணைச்ச இளைஞர் அணிக்கு வந்து நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஐ பிலாங் டு திரெவிடியன் ஸ்டாக் அப்படின்ற கருத்தரங்கத்துக்கான தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் கழகத்தின் அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் ஐயா ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்ற இருக்கின்ற அண்ணன் அமுதரசன் அவர்களுக்கும் டாக்டர் ஹபீசுல்லா அவர்களுக்கும் இந்த அரங்கத்தில் இருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம் திராவிடம் அப்படின்ற சொல்லு வந்து ஏதோ ஒரு இனத்தை குறிக்கிறதுக்கான சொல் மட்டுமே கிடையாது இது வந்து ஒரு தத்துவம் நம்ம ஆரம்ப காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு வந்து இழைக்கப்பட்ட அந்த அநீதியை வந்து தீக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து நீதி கொடுக்கறதுக்கு வந்து நீதி கட்சி கையில எடுத்த ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமூக நீதி அந்த சமூக நீதியை வந்து ஒரு அரசியல் தளத்துல வந்து கொண்டு வந்து பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு வந்து வேலையிலும் சரி கல்வியிலும் சரி அவங்களுக்கான இடத்தை வந்து உறுதி செஞ்சு அவங்களோட நிலையை உயர் தான் நீதி கட்சி அதே நேரத்துல தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பண்பாட்டு தளத்துல வந்து சுயமரியாதை இயக்கத்தை வச்சு ஒரு பெரிய புரட்சியை வந்து உண்டாக்குனாங்க ஒரு காலகட்டத்தில் இந்த நீதி கட்சியும் இந்த சுயமரியாதை இயக்கமும் ரெண்டும் ஒன்று நினைச்சிச்சு அப்ப இந்த திராவிட இயக்கம் இந்த திராவிட தத்துவம் அப்படின்றது அதுல ரெண்டு முக்கியமான கொள்கைகள் இருக்கு அது சமூக நீதி கொள்கையும் சுயமரியாதை கொள்கையும் தான் அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சி வந்துச்சு அந்த கட்சி இந்த திராவிட தத்துவத்தை தன்னோட கொள்கையா அறிவிச்சிச்சு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து அந்த ஒவ்வொரு கொள்கைக்கும் ஒரு சட்ட வடிவம் கொடுத்து தந்தை பெரியாரோட கனவை எல்லாத்தையும் நினைவாக்கிய கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கமாக இருக்கட்டும் திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும் அதை பத்தி நம்ம பேசினாலே நமக்கு ஞாபகம் வர விஷயம் என்னன்னா மக்களோட உரிமைக்காக களத்துல இறங்கி போராடினதுதான் போராட்டம் போராடி சிறைக்கு செல்றது அப்படின்றதுதான் இந்த இயக்கத்தோட வரலாறுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திலிருந்து நான் வந்து உரையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் முப்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு போர் எதிர்த்து வந்து இந்தி திணிப்பு எதிர்த்த போர் வந்து ரொம்ப உச்சத்துல இருந்த காலகட்டம் தமிழர் பெரும்படை அப்படின்னு அவங்க வந்து ஒரு பேரணியை ஆரம்பிக்கிறாங்க நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க திருச்சியில இருந்து சென்னைக்கு வந்து நடந்தே வராங்க அவங்க ஏதோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ நடந்துட்டு அந்த பேரணியை வந்து நடைப்பயணத்தை முடிக்கல அந்த சுட்டெரிக்கும் வெயில அந்த அந்த கூட்டம் வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வந்து நடக்கிறாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு கிராமங்களுக்கு போறாங்க எழுபது நகரங்களுக்கு போறாங்க இங்க எல்லாம் அவங்க வந்து எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்களை நடத்தி முடிச்சுதான் அவங்க வந்து சென்னைக்கு வராங்க இந்த நடைப்பயணத்துல பார்த்தோம்னா நிறைய தலைவர்கள் இருந்தாங்க ஆனா ஒரே ஒரு பெண் தலைவர் தான் இருந்தாங்க அவங்க யாருன்னு பார்த்தோம்னா நம்மளோட மூவலூர் ராமாமிரதம் அம்மையார் அவங்க மட்டும்தான் இருந்தாங்க பல காலத்துக்கு அப்புறம் நிறைய வருஷம் போயிடுச்சு இப்ப ஐம்பத்தி ஆறுக்கு வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்பதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட மகளிர் மன்றத்தோட தொடக்க விழா அந்த விழாவுக்கு வந்து மூவலூர் ராமாமிருதம் அம்மையார் அவர்கள் வராங்க அவங்களுக்கு வயசாயிடுச்சு உடம்பு மட்டும்தான் தளர்ந்து போயிருக்கு ஆனா மூவலூர் ராமாமிருதம் அம்மையாரோட கொள்கை உணர்வு அப்படின்றது கொஞ்சம் கூட தளராம அந்த தொடக்க விழா மேடையில அவ்வளவு எழுச்சியோட அங்க உரையாற்றுனாங்க அத்தனை வருஷமா அவங்க கையில ஏந்தி இருந்த அந்த கொள்கை சுடர வந்து அடுத்த தலைமுறை திராவிட பெண்கள் கையில ஒப்படைச்ச மேடைதான் அந்த மகளிர் அணியோட அந்த தொடக்க விழா தேவதாசி முறையை வந்து ஒழிக்கிறதுக்கான போராட்டமா இருக்கட்டும் குலக்கல்வி திட்டத்தோட ஒழிக்கிறதுக்கான போராட்டமா இருக்கட்டும் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடியவர்களா இருக்கட்டும் இந்த எல்லா போராட்டத்திலையும் காலகலத்துல இறங்கி போராடி அந்த போராட்டங்களை வெற்றியடைய வச்சது மூவரும் லாமாமிரதம் அம்மையா மூவலும் ராமாவிருதம் அம்மையா ஷீ இஸ் அண்ட் ரெவிடியன்ஸ் ஸ்டாக் அந்த மகளிர் மன்றம் சொன்னேன் அந்த மகளிர் மன்றத்தோட தலைவரை யாரு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அம்மையார் சத்யவாணி முத்து அவர்களை அம்மையார் சத்யவாணி முத்து அவர்களோட போர்கணத்தை பத்தி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும் இன்னைக்கு எப்படி நம்ம படிப்பை வந்து கெடுக்கிறதுக்காக விஷ்வகர்மா திட்டம் தேசிய கல்வி கொள்கை நீட்டு அப்படின்ற திட்டத்தை எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மேலே திணிக்கிறாங்களோ ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப குல கல்வி அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க திராவிட முன்னேற்ற கழகம் அந்த திட்டத்தை எதிர்த்து போராடணும் முடிவு செய்யறாங்க தமிழ்நாட்டு நடக்க இருக்கு அதுக்கு முந்தின நாளே வந்து பேரறிஞர் அண்ணாவையும் சில பெரிய தலைவர்களையும் வந்து கைது செய்யறாங்க தலைவர் கலைஞர் அவர்களும் கள்ளக்குடிக்கு வந்து போராட்டத்துக்காக போயிடுறாங்க தலைவர்கள் எல்லாம் ஜெயில இருக்காங்க அதனால டிஎம்கே வந்து போராட்டத்தை கைவிட்டுருச்சானா கிடையாது அப்பயும் பதினாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் தேதி போராட்டம் நடக்குது அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி அவர்களோட வீட்டுக்கு வெளியே முற்றுகை போராட்டம் நடக்குது அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் அந்த அம்மையார் சத்தியவாணி முத்து அவர்கள் இத கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னொன்னு என்னன்னா அப்ப அம்மையார் சத்தியவாணி முத்து அவர்கள் வந்து கர்ப்பிணி பெண் தான் இருந்தாங்க சொந்த வயிற்றுல இருக்க குழந்தைய பத்தி கூட யோசிக்காம தமிழ்நாட்டு குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக அங்க போராடிய அம்மையார் தான் சத்தியவாணி முத்து அம்மையார் இந்த போராட்டத்துக்கு சில வருஷங்களுக்கு அப்புறம் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறாங்க பேரறிஞர் அண்ணா அவர்களோட கேபினெட்ல மாண்புமிகு சத்தியவாணி அம்மையாரா ஆகுறாங்க தலைவர் கலைஞர் அவரோட கேபினெட்லயும் அவங்க வந்து அமைச்சர் பதவியில இருக்காங்க அம்மையார் சத்தியவாணி முத்து ஷீ டூ வாஸ் அட்ரவீடியன் ஸ்டாக் எதுக்கு நான் இந்த போர் பத்திலாம் இந்த போராட்டத்தை பத்திலாம் பேசுறேன்னா இந்த மும்முனை போராட்டம்ன்றது ஒரு நாள் மட்டும் நடந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முடிச்சுக்கலாம் பதினஞ்சு நாள் இந்த போராட்டம் நடந்துச்சு தலைவர்களும் தொண்டர்களும் கைது செய்தப்படுறாங்க எல்லாரும் தைரியமா ஜெயிலுக்கு போறாங்க ஜெயிலுக்கு போறத பார்த்துட்டு யாரும் பயந்து களத்துக்கு வராம இல்லை ஒரு நாள்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பேரை வந்து கைது செய்றாங்க அந்த போராட்டத்துல அப்படி இந்த மாதிரி போராட்டத்துக்கோ இல்ல சிறைக்கு போறதுக்கோ பயந்து ஓடி ஒழிஞ்ச வரலாறுன்றது உடற்பிறப்புகள வரலாற்றுல சுத்தமாக இல்ல இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறு திராவிட முன்னேற்ற கழகம் இனிமேயும் இப்படிதான் இயங்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் வர நவம்பர் பதினோராம் தேதி எஸ்ஐஆரை எதிர்த்தும் நம்ம எல்லாம் போராட இருக்கிறோம் அப்ப மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஜனநாயகத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா முதல் கட்சி களத்துல இறங்கி மக்களுக்காக போராடுற கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆனா காமெடி பாருங்களே சொந்த கட்சி கூட்டத்துல ஒரு விபத்து நடக்குது அந்த விபத்து அவங்க செஞ்சு தப்புனாலே நடக்குது அவங்களோட ரசிகர்களே இறந்து போறாங்க ஆனாலும் அரஸ்ட் பண்ணிடுவாங்களோ பயந்து அவங்க ஓடி ஒழிஞ்சு வீட்டுக்குள்ளே பல நாள் உட்காடுறாங்க ஆனா முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்ற பகல் கனவுல வேற உட்காடுறாங்க அவங்களுக்கு நான் சொல்ல சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் அறிக்கையில மட்டும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேரை பத்தி பேரை போட்டா போதாது கட் அவுட்ல மட்டும் பேரறிஞர் அண்ணா தலைவர் பெரியார கட் அவுட் வச்சா மட்டும் போதாது பகுத்தறிவை பரப்புவது அப்படின்றது வந்து தலைவர்களோட ஏழு எட்டு தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பூ போட்டு பூஜை பண்றது வந்து பகுத்தறிவு கிடையாது தொடர்ச்சியாக அந்த கொள்கைகளை அவங்க கட்சிக்காரங்களுக்கு மக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கறதுக்கு எடுக்கப்படும் முன்னெடுப்புகள் இருக்கு இல்லையா அதுதான் பகுத்தறிவு அதுக்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு பெரிய சான்றாக தான் இருக்கு ஒரு கட்சியோட எழுபத்தஞ்சு ஆண்டு பவள விழா அதை வந்து அறிவு திருவிழாவா உருவாக்கியே இந்த இளைஞரணிக்கும் இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நான் முதல் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு அம்மையார் பத்தி நான் குறிப்பிடும் நினைக்கிறேன் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஹிந்தி திணிப்பு போராட்டம் அம்மையார் புவனேஸ்வரி நட்ராஜன் அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போறாங்க ஹிந்தி திணிப்பு போராட்டத்துல பங்கேற்று அவங்க ஜெயிலுக்கு போறாங்க கையில ஒரு ஆறு மாசம் கை குழந்தையோட ஜெயிலுக்கு போறாங்க அன்றைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நக்கல் பண்ற குழந்தைக்கு பால் கொடுக்க வக்கில்லாதவங்க எல்லாம் பாலுக்காகவும் சோத்துக்காகவும் தான் ஜெயிலுக்கு வராங்க அப்படின்னு ஆனா அந்த நக்கல் நையாண்டியையும் வந்து போராட்டத்தோட ஒரு எரிபொருளாக மாற்றி அந்த போராட்டத்தை வெற்றிகரமா முடிச்சவர் அம்மையார் நடராஜன் அவர்கள் புவனேஸ்வரி நட்ராஜன் அம்மையார் ஷீ இஸ் அந்த மகளிர் மன்றம் சொன்ன இல்லையா அந்த மகளிர் மன்றம் மேடையில ஐம்பத்தி ஆறுல ஒரு மாணவி ஒரு சின்ன மாணவி அவ்வளவு எழுச்சியோட பேசுறாங்க அவங்க சொன்ன ஒரு விஷயம் தொட்டில ஆற்ற கைதான் தொழிலகத்தை ஆளும் அப்படின்னு நம்ம இந்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்றத வந்து அந்த மாணவி பேசுறாங்க அந்த மாணவி பிற காலத்துல கழகத்துல படிப்படியா உயர்ந்து முதல்ல மாமன்ற உறுப்பினரா ஆகுறாங்க மகளிரணி தலைவர் ஆகுறாங்க அப்புறம் சட்டமன்ற உறுப்பினரா ஆகுறாங்க அதுக்கப்புறம் மாண்புமிகு அமைச்சர் சர்குணம் பாண்டியனா ஆகுறாங்க அந்த மாணவி சர்குணம் பாண்டியன் அமைச்சர் சர்குணம் பாண்டியனா மாறினாங்க இல்லையா அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல பெண்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு இடம்னு நான் சொல்லுவேன் யாரு வந்து வேலை பார்த்தாலும் யாரு களத்துல இறங்கி பெண்களுக்காக மக்களுக்காக வேலை பார்த்தாலும் அவங்களுக்கான அங்கீகாரம்ன்றது கழகத்துல கொடுக்கப்படும்ன்றதுக்கான சான்று தான் சர்குணம் பாண்டியன் அம்மையார் அவர்கள் எண்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சென்னையில வந்து நேஷனல் பிரண்டோட ஒரு மாநாடு நடந்துச்சு தேசிய முன்னணி மாநாடு அதுக்கு வந்து வி பி சிங் தலைவர் வி பி சிங் அவர்கள் வந்து வந்திருக்காங்க அந்த மாநாடு பத்தி பேசுறப்பெல்லாம் நமக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம் என்னன்னா இந்த இளைஞர் அணி வந்து அன்னைக்கு நடத்தின அந்த பேரணி இன்றைய மாண்புமிகு துணை இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவர் அன்னைக்கு இளைஞர் அணி செயலாளராக இருந்தாங்க இளைஞர் அணிய வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு பேரணியில வந்து கூட்டிட்டு போனாங்க அந்த ராணுவ கட்டுப்பாட்டை பார்த்து தேசிய தலைவர்கள் எல்லாருமே ரொம்ப பிரமிச்சு போனாங்க இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூட பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த பேரணி தான் அதே மாநாட்டுல அம்மையார் சர்குணம் பாண்டியம் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மகளிர வந்து அதே ராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு பேரணியில கூட்டிட்டு போறாங்க தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பேரணியை பார்த்து ரொம்ப மகிழ்ந்து போறாங்க சர்க்குணம் பாண்டியன் அம்மையார வந்து மேடைக்கு கூப்பிட்டு அவங்கள பாராட்டி அவங்களுக்கு ஒரு தங்க சங்கிலிய கூட வந்து பரிசாளிக்கிறாங்க இப்படி அந்த அம்மையார் சர்குணம் பாண்டியன் அவர்களும் இப்படி தலைவர்கள் பேரா சொல்றேனே தொண்டர்களுக்கான நிலை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சில சில பேருக்கு வந்து வரலாம் அடுத்த கதை வந்து ஒரு தொண்டர் அப்படிப்பட்ட ஒரு தொண்டர் பத்தின கதை ஐம்பத்தி ஏழுல தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து குளித்தலையில வந்து போட்டியிடுறார் அந்த எலெக்ஷனுக்கான பிரச்சாரம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்ப அம்மையார் பொற்செல்வியும் பொற்செல்வி அம்மையாரோட கணவரும் கிராமம் கிராமமா போய் தலைவர் கலைஞர்களுக்காக தலைவர் கலைஞருக்காக வந்து பிரச்சாரம் செய்யறாங்க தலைவர் கலைஞரும் வந்து அவர் ஜெயிக்காத எலெக்ஷனே இல்லை அந்த எலக்ஷனையும் ஜெயிச்சிடுறாரு அந்த எலக்ஷனும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் பேசுற ஒவ்வொரு மேடையிலுமே வந்து ரொம்ப பெருமையா சொன்ன விஷயம் என்னோட வெற்றிக்கான ரொம்ப முக்கியமான காரணம் வந்து அம்மையார் பொற்செல்வி அவர்களும் அவங்களோட கணவர் அவர்களும் அப்படின்னு அப்ப அந்த அம்மையார் பொற்செல்வி அவர்கள் வந்து மகளிர் மன்றம் வந்து மகளிர் அணியா மாறுறப்ப அதுக்கான தலைவராகவும் ஆகிறார் இப்படி என்னைக்குமே தொண்டர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட இதயம்ன்றது நம்ம தலைவர்கள் பல காலமா நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காங்க ஏன் நேத்து கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு மேடையில சொன்ன ஒரு விஷயம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்கள் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலும் நம்ம கட்சியை வந்து அசைச்சு கூட பார்த்துக்க பார்க்க முடியாது அப்படின்றது நேத்து கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் இப்படி தலைவர்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் அனைவருக்குமான அங்கீகாரத்தை கொடுக்கிற கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பெண்கள் வந்து இந்த பெண்களும் ரெண்டு விதமா வர்ணாசிரமம் இருக்கு இல்லையா பெண்களுக்கு வர்ணாசிரமத்துல இடமே கிடையாது பெண்களை அவர் தான் சொல்லுவாங்க இந்த பெண் பிராமண பெண்ணா இருந்தாலும் அந்த பெண்ணு சுத்துறதா அந்த பொண்ணு வந்து வர்ணாசிரமத்துல இடமே கிடையாது அப்படி இருந்த பெண்கள் இயக்கத்துனால ரொம்ப பயன் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த திராவிட இயக்கத்துல பெண்கள் ரொம்ப முக்கியமான அங்கத்தை வகிச்சிருக்காங்க இன்ஹெரன் பார்ட் ஆஃப் த ட்ரவிடியன் மூமென்ட் அதனால இந்த தொடர் தொடரோட்டமா இருக்கு என்னைக்குமே பெண்களோட பங்களிப்புன்றது நின்னதே கிடையாது அந்த தொடரோட்டம்ல இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தோட நம்மளோட க கலருத்தர துணை பொது செயலாளர் கனிமொழி மேம் அவர்கள் வந்து இப்ப வந்து திராவிட கொள்கைகளை டெல்லியில நாடாளுமன்றத்துல அவ்வளவு துணிச்சலாக பேசிட்டு இருக்காங்க ஒரு பிளட்டா இருக்கட்டும் ஸ்ட்ராமா இருக்கட்டும் இறங்கி மக்களுக்காக வேலை பார்க்கறாங்க இந்த மாதிரி அது ஆண் பெண் அப்படின்ற வித்தியாசம் பாக்காம பெண்களுக்கான இடத்தை தொடர் தொடர்ச்சியா உறுதி செய்யறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கனிமொழி கருணாநிதி இப்ப நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா ஒரு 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 வரலாற்று வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த புக்கை கண்டிப்பா உங்களுக்கு வந்து எக்ஸிபிஷன்லயும் இருக்கும் ஐயா சுமவீர பாண்டியன் அவர்களோட ஒரு புக்கு அந்த புக்கோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா அறிவு தேடல் அந்த புக்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எலெக்ஷனுக்கு அப்புறம் நடந்த ஒரு ஃபேக்ட பத்தி சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து நீதி கட்சி வந்து ஆட்சிக்கு வராங்க அப்ப வந்து மேலவையில பார்த்தோம்னா ஒரு பெண் உறுப்பினர் கூட கிடையாது அப்ப அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை வந்து நியமனம் அவங்கள துணை மேலவையோட உறுப்பினர் மாமனிதர் எல் சி குருசுவாமி அப்படின்ற ஒரு ஐயா இருக்காங்க அவங்க அங்க பேசுறப்ப சொல்றாரு எப்படி ஒரு கொடூரமான கோடை காலத்தோட தாகத்தை தணிக்கிறதுக்கு ஒரு மடக்கு தண்ணி பத்தாதோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்மளோட மேலவையும் இருக்கு ஒரே ஒரு பெண்ணு தான் இருக்காங்க ஆனா அதுக்காக அட்லீஸ்ட் அந்த குறைஞ்சபட்சம் ஒரு மடக்காவது குறைஞ்ச பட்சம் ஒரு மடக்காது முத்துல பெருமையா சொன்ன ஐயா சொன்ன வருஷம் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து திருக்குவலையில ஒரு குழந்தை பிறகுது அந்த குழந்தைக்கு வந்து பதிமூணு வயசுக்கு முன்னாடியே வந்து குழந்தைக்கு வந்து அரசியல பயங்கர ஈடுபாடு அந்த குழந்த ஒரு காலத்துல முதலமைச்சராகவும் ஆகுறாங்க முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா பெண்களுக்கு உள்ளாட்சியில பார்த்தோம்னா இடஒதுக்கீட கொண்டு வராங்க அதே மாதிரி கழகத்துல ஒவ்வொரு படிநிலையிலுமே வந்து பெண்கள் கண்டிப்பாக இருக்கணும் அது கிளைக்கழகமா இருக்கட்டும் மா மாவட்டமா இருக்கட்டும் இல்ல பகுதியா இருக்கட்டும் எல்லா படிநிலையிலுமே வந்து பெண்கள் கண்டிப்பாக இருக்கணும்ன்ற சட்ட வடிவத்தையும் கொண்டு வராரு அது வேற யாரும் இல்ல நம்மளோட தலைவர் கலைஞர் அவர்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த உள்ளாட்சி துறையில வந்து உள்ளாட்சி அமைப்புல வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு வந்து ஐம்பது விழுக்காட்டா மாத்துறாரு அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இல்ல தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சரா இருக்காங்க முகா க ஸ்டாலின் ஐயா த கழக தலைவர் அவர்கள் வந்து அப்ப வந்து உள்ளாட்சி துறை அமைச்சராகவும் இருக்காங்க அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா ஆறு மாநகராட்சி அந்த ஆறு மாநகராட்சியில ரெண்டாயிரத்தி ஆறுலயே மூணு பெண் மேயர்கள் ஐம்பது விழுக்காட்டு அன்னைக்கே நம்ம வந்து பெண் மேயர்கள் கொடுத்துருந்தோம் சேலம் மதுரை திருச்சின்னு மூணு இடத்துலயும் பெண் மேயர்கள் இருந்தாங்க இது வந்து தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் அவ்வளவு பெருமையா பேசிட்டு இருந்தாங்க அப்ப அன்னைக்கு எல்சி குருசுவாமி ஐயா சொன்னதை கேட்டு சரியா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தலைவர் கலைஞர் அவர்களும் தலைவர் ஸ்டாலின் அவர்களும் ஒரு மடக்கு என்ன உனக்கு குடம் குடமா தரேன் அப்படின்னு சொல்லி பெண்களை ரொம்ப முக்கியமான இடத்துல போய் உட்கார்றதுக்கு தொடர்ச்சியாக உறுதுணையா நிக்கிற இயக்கம் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இது அரசியல் தளத்துல ஆனா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் தமிழ்நாட்டு பெண்களுக்கு செஞ்சது இதை விட ரொம்ப ரொம்ப அதிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தந்தை பெரியார் செங்கல்பட்டு மாநாட்டுல வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார் ஒரு தீர்மானம் போடுறார் பெண்களுக்கு பதினாறு வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும் அவங்களோட கல்யாண திருமண வயது வந்து பதினாறாக ஆக மாத்தணும் அப்படின்னு இப்ப யோசிக்கிறப்ப நமக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் சிரிப்பா வரும் என்னடா பதினாறு வயசு சொல்லியிருக்காரு நமக்குதான் இருபத்தஞ்சு இருபத்தாறு ஏன் முப்பதாம் நாள் கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்றது சில பேர் யோசிக்கலாம் ஆனா அன்னைக்கு நம்ம டேட்டா எடுத்து பார்த்தோம்னா ஒரு வயசு பெண் குழந்தைகள்ல வந்து நானூறு பெண் குழந்தைகள் வந்து கைம்பெண் விதைகளா இருந்தாங்க ஒரு வயசு ரெண்டுல இருந்து மூணு வயசு பெண் குழந்தைகள்ல பார்த்தோம்னா ஐநூத்தி அறுபது பெண்கள் வந்து அன்னைக்கு கைம்பெண்களா இருந்தாங்க நாலுல இருந்து அஞ்சு வயசுல இருந்த பெண் குழந்தைகள்ல ஆறாயிரம் பெண் குழந்தைகள் வந்து கைம்பெண்களா இருந்தாங்க அப்படி இருந்த சூழல்ல ஏன் அப்படி இருந்துச்சுன்னா இந்த சனாதன தர்மம் தொடர்ச்சியாக பெண்களை வந்து ஒரு சொத்தாக தான் பார்த்துச்சு கல்யாணம் பண்ணி குழந்த பிறந்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன நடக்குது அப்படின்ற கொஞ்சம் கூட கவலை இல்லாம பெண்களை ஒரு சொத்தா மட்டும் நடத்திட்டு இருந்த தர்மத்தை எதிர்த்து பெண்களோட திருமண வயதை வந்து உயர்த்தணும்னு தொடர்ச்சியாக போராடியவர் தந்தை பெரியார் அது மட்டும் இல்லாம சுயமரியாதை திருமணம் அப்படின்ற ஒரு முறையையும் கொண்டு வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு தமிழ்நாட்டுல சுயமரியாதை திருமணம் நடந்துகிட்டே இருக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு தீர்ப்பு வருது இந்த சுயமரியாதை திருமணம் எல்லாம் செல்லாது அப்படின்னு இந்த சுயமரியாதை திருமணம் வாயிலாக பிறந்த குழந்தைகள் எல்லாமே வந்து இல் சில்ட்ரன் அப்படின்ற தீர்ப்பு வருது ஆனா மக்கள் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து மதிக்கவே கிடையாது நீ என்ன தீர்ப்பு வேணாலும் போடு என்ன ஜட்மெண்ட் வேணாலும் போடு எங்களுக்கு தந்தை பெரியார் சொல்றதுதான் தீர்ப்பு சுயமரியாதை திருமணம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்குறாரு அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் நடந்த எல்லா சுயமரியாதை திருமணங்களும் செல்லும் அப்படின்னு கொண்டு வராரு எந்த கோர்ட் சொன்ன அந்த எல்லா வந்து லெஜிடிமேட் சில்ட்ரன் அப்படின்ற அங்கீகாரத்தின் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமாக இருக்கட்டும் பெண்களுக்கு சொத்துரிமை அது வரைக்கும் ஆண்களோட சொத்தாக மட்டும் பார்க்கப்பட்ட பெண்களுக்கு சொத்துரிமை இருக்குன்னு கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் வந்து செங்கல்பேட் மாநாடுல சொல்றாரு பெண்கள் வந்து இராணுவத்திலையும் போலீஸ் போர்ஸ்லயும் கண்டிப்பாக எடுத்துக்கணும் அவங்கள சேர்க்கணும்னு சொல்றாரு முதன்முறையா தலைவர் கலைஞர் அவர்கள் தான் எழுபத்தி மூணுல இருபத்தி ரெண்டு பெண்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து எழுபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு பெண்களை ஸ்டேட் போலீஸ் போர்ஸ்ல வந்து மார்ச் பண்ற தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படி பெண்களுக்காக தொடர்ச்சியாக பாடுபட்ட இயக்கம் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் யோசிச்சு பாருங்களேன் ஒரு காலகட்டத்துல பெண் சிசு கொலை அப்படின்றது ரொம்ப அதிகமா இருந்துச்சு இருந்துச்சு பொண்ணுங்களை வீட்டுக்குள்ள படிக்க வைக்கவே மாட்டாங்க கல்யாணத்துக்கு செலவு பண்ணும் வரதட்சணை கொடுக்கணும் செலவு பண்ணுவோம் என்ன பண்ண போது அதுக்கு நாங்க செலவு பண்ணுவோம் என் பையன் தான் எனக்கு சோறு போட போறான் பையனுக்கு மட்டும்தான் செலவு பண்ணாங்க அதை புரிஞ்சு தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாரு உன் பொல்லை உன் பொன் பிள்ளைய வந்து நீ எட்டாவது வரைக்கும் படிக்கவை அந்த திருமண உதவியா நான் வந்து ஐயாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்றார் எல்லாரும் படிக்க வைக்கிறாங்க உடனே நம்ம தலைவர் தான் கெட்டிக்காரர்ல கோல் போஸ்ட மாத்துறாரு சரி அஞ்சாவது எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சிட்டாங்க அடுத்து பத்தாவது வரைக்கும் படிக்க வை இருபத்தி ஐந்து தரேன் அப்படின்றாரு அப்படின்றார் எல்லாரும் திருப்பி எல்லாரும் பத்தாவது வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க இப்படி கிச்சன்ல இருக்கிறதுக்கு மட்டும்தான் நீ லாயக்குன்னு சொல்லிட்டு இருந்த பெண்களை திட்டங்கள் வாயிலாக தொடர்ச்சியாக ஸ்கூலுக்கு காலேஜுக்கும் கூட்டிட்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் சரி ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்துட்டார் அந்த ஸ்கூலுக்கு போக கஷ்டப்படக்கூடாது ஸ்கூல் வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்கணும் அப்படின்ட்டு முதல் முறையாக இந்த மாநிலத்துல வந்து ஒரு கல்வி கொள்கையை வந்து கொண்டு வருது தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற ஸ்கூலுக்கு போறதுக்கும் கஷ்டப்படக்கூடாது செலவு பண்ணக்கூடாதுன்றதுக்காக கட்டணமே இல்லாத ஃப்ரீ பஸ் பாஸ் மாணவர்களுக்கு கொடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள் அது மட்டும் இல்லாம காலேஜுக்கு போறியா நீ ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனா உனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன் எந்த ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல உனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு கொடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள் அதையும் தாண்டி இப்ப அதோட நீச்சியாக தான் நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்குமே பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்காக தான் ஒவ்வொரு திட்டமும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம் தலைவர் கலைஞர் அவர்கள் அரசாங்க வேலையில பெண்களுக்கு வந்து முப்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை நாற்பது பர்சன்டா வந்து உயர்த்துறாங்க அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து பெண்களை படிக்க வச்சாச்சு வேலையும் உறுதி செஞ்சாச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வேணும் ஆங்கிலத்துல மொபிலிட்டின்னு சொல்லுவோம் விடியல் பயணம் திட்டம் வாயிலாக முதலமைச்சர் அவர்கள் அந்த மொபிலிட்டியும் வந்து என்ஷோர் பண்றாரு ஒவ்வொரு நாளைக்குமே தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பத்தேழு லட்சம் பெண்கள் வந்து விடியல் பயணம் திட்டத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க ஒவ்வொரு வீட்டில இருக்க ஒவ்வொரு பெண்ணோட சுயமரியாதை நினைநாட்டுறது வந்து கலைஞர் உரிமை தொகை வாயிலாக ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் சொல்லி நான் உரைய முடிச்சுக்கிறேன் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து சமீபமா நடந்துச்சு அதுல ரெண்டே ரெண்டு எடுத்துக்காட்டு கவர்மெண்ட் காலேஜுக்கு போறாங்க காலேஜுக்கு போறப்ப தலைவர் கழக தலைவர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட புதுமை பெண் திட்டத்தோட பயனாளியா இருக்காங்க அதுக்கப்புறம் நான் முதல் திட்டத்துல வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க எழுதுறாங்க டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க இப்ப அவங்க வந்து கலெக்டர் ஆக போறாங்க இது ஒண்ணு இன்னொன்னு ஒரு ஆட்டோ ஓட்டுனரோட பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு நான் காலேஜுக்கு போயிட்டு நான் முதலவன் திட்டத்துல வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு ஒரு ஜப்பான் கம்பெனில வந்து பிளேஸ் ஆகி ஜாப்பனீஸ வந்து கத்துக்கிட்டு நான் முதலவன் திட்டம் வயலாக கத்துக்கிட்டு அன்னைக்கு முதலமைச்சர் முன்னாடியே அந்த ஜாப்பனீஸ் மொழியை அவ்வளவு ஃப்ளூவெண்டா பேசினாங்க அந்த பொண்ணு இதை விட ஒரு பெரிய சான்று திராவிட மாடல் அரசோட வெற்றிக்கு வேற என்ன கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல ஒவ்வொரு பெண்களோட ஒவ்வொரு குழந்தையோட வெற்றி தான் நம்மளோட வெற்றி அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து ஒவ்வொரு தடையை நீக்கி திட்டத்தை வகுத்துட்டு இருக்காங்க திராவிட மாடல் அரசு நம்மளோட கழக தலைவர் அவர்கள் நான் மீண்டும் ஒரு வாட்டி சொல்றேன் ஐ பிலாங் டு திரவீடியன் ஸ்டாக் அப்படின்றது வந்து இட்ஸ் நாட் தீஸ் ஆர் நாட் ஜஸ்ட் வாட்ஸ் தீஸ் ஆர் இமோஷன்ஸ் ஆனா இமோஷன்ஸையும் தாண்டி ஏன்னா இந்த நிராகரிச்சுட்டே இருந்துச்சு தர்மமும் எங்களை தொடர்ச்சியாக நிராகரிச்சுட்டே இருந்துச்சு அந்த நிராகரிச்சிருவங்களுக்கு முன்னாடி எந்த இடத்துல போய் உட்கார்ந்தான் எங்களை நிராகரிக்க முடியாதோ அந்த இடத்துல கூட்டிட்டு போய் உட்கார வச்சது திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் அதனாலதான் இருக்க பெண்மணிகள் மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்மணிகளும் கண்டிப்பாக பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஐ பிலாங் டு திரவீடியன் ஸ்டாக் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி வாழ்க பெரியார் வாழ்க திராவிடம் நன்றி